என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு மறைமுகமாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒருவரை அடையாளம் காண்பித்து கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்கின்றவர் வெளியில் எங்கிருந்தோவெல்லாம் வந்துவிட்ட நபர் கிடையாது. இந்த எதிரி உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு எதிரி. துரோகி என்று சொல்லிவிட முடியாத அளவிற்கு இவர் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே தொலைவில் இருந்து நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு அதிகமாக பேச வருவதில்லை. ஆனால் உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்ற ஒருவர். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை மற்றவர்கள் மூலமாக உளவு பார்த்து கொண்டிருக்கின்ற ஒருவர். நெருக்கமான உறவான இவர் சற்று தொலைவில் இருந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் என் பிள்ளை, இதுநாள் வரையிலும் இதை நீ கண்டுபிடித்ததில்லை. மறைமுகமாக இவர்கள் செய்கின்ற கஷ்டங்கள் இவர்கள்தான் தருகிறார்கள் என்பதனை இதுநாள் வரையிலும் உன்னால் புரிந்து கொள்ள முடிந்ததில்லை. ஏனென்றால் பிரச்சனைகளை இவர்கள் வேறொருவர் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்றார்கள். அது எப்படி தெரியுமா? அவர்களை உனக்கு எதிராக தூண்டி விடுகின்றார்கள். பேசுகின்ற வார்த்தைகளினால் அவர்களை உனக்கு எதிராக தூண்டிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் பல குழப்பங்களுக்கு காரணமாக இருக்கின்றார்கள். நான் சொல்கின்ற விஷயங்களை வைத்து இவர்கள் யார் என்று நிச்சயமாக உன்னால் அடையாளம் காண முடியும். இனி இவர்களிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்பதனையும் உன் கருப்பன் உனக்கு இன்று சொல்லிவிடுவேன். என் குழந்தையே, மறைமுகமாக இருக்கிறார் என்றால் அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இவர்கள் இப்பொழுதும் உன்னிடத்தில் நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் உன்னோடு பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் தேன் போல தித்திக்கும். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளிலேயே நீ மயங்கி விடுவாய். உன் மீது இவர்களைப் போல வேறு யாராலும் அந்த அளவிற்கு அக்கறை காட்ட முடியாது என்கின்ற அளவிற்கு உன் மீது அன்பினை அள்ளி தெளிப்பார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றங்கள் என்னென்னவென்று உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். அதன் பிறகாவது என் பிள்ளை நீ தெளிந்து விடுவாய் என்று நம்புகின்றேன்.
சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லோருமே வாழ்க்கைக்கு முக்கியமானவர்கள்தான். அதற்காக வாழ்க்கையை கெடுப்பவர்களாக அவர்கள் இருக்கக்கூடாது. தேன் போல பேசி ஒருவரின் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை வைத்தே அவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது இது போன்ற மனிதர்களால் இப்பொழுது எல்லாம் செய்து முடிப்பது சகஜமாக மாறிவிட்டது. அவர்களுக்கு அடுத்தவர்களை பற்றிய கவலை இல்லை. அடுத்தவர்கள் படுகின்ற கவலையை கண்டு சந்தோஷம்தான் அடைகின்றார்கள். இப்படி ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் இவர்கள் நடத்துகின்ற விஷயங்களினால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கூட திரும்பி பார்ப்பதில்லை. நாளை உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் கூட இவர்கள் என்னவென்று கேட்பதும் இல்லை. நமக்கென்ன என்பது போல ஒதுங்கி நிற்கின்றார்கள். ஏனென்றால் பிரச்சனைகள் உருவாகியதே அவர்களிடத்தில் இருந்துதானே. உன்னிடத்தில் ஒருவர் ஒரு தவறை செய்துவிட்டார் என்பதற்காகவோ, உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்து விட்டார்கள் என்பதற்காகவோ இவர்களிடத்தில் போய் நின்றால் இவர்கள் ஒதுங்கி செல்வார்கள். ஏனென்றால் உனக்கு பிரச்சனைகள் கொடுத்தவர்களை தூண்டிவிட்டதே இவர்களினுடைய எண்ணங்கள்தான். பேசுகின்ற விதமாக பேசி உன்னை பற்றிய தவறான எண்ணங்களை அவர்கள் மனதிற்குள் விதைத்து பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுவிட்டு அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இது போன்றவர்களை எல்லாம் வாழ்க்கையில் கண்டுபிடிப்பது என்பது மிகவும் சிரமமான விஷயம். உன் கருப்பன் எனக்கு எப்படி தெரிந்தது என்று தானே நினைக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அறிந்தவன் உன் அப்பன். இதுபோன்று உன் வாழ்க்கையில் மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்றால் உடனடியாக நாம் அதனை கண்டுபிடிக்க வேண்டும், என் பிள்ளைக்கு அதனை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் தருகின்ற விஷயங்களுக்கெல்லாம் நீ எப்பொழுதுமே காரணங்களை தேடாதே. உனக்கானவை மட்டும்தான் உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திய சில விஷயங்களினால் பல நன்மையும் உன்னை விட்டு விலகிச் சென்றிருக்கின்றது. நான் என்னவென்று சொல்கின்றேன், இவர்கள் என்ன செய்தார்கள் என்றும் சொல்கின்றேன். என் பிள்ளையே, அதன் பிறகு நிச்சயமாக இவர்கள் யார் என்றும் உனக்கு சொல்கின்றேன். சில நாட்களாகவே உன்னுடைய குடும்பத்திற்குள் பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உடன் பிறந்தவர்களுக்குள், அது மட்டுமல்லாமல் உடன் பிறந்தவர்களினுடைய குழந்தைகளுக்குள் என்று பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வயது சிறுவயதாக இருந்தால் உன்னுடைய தந்தை வழியில் உடன் பிறந்தவர்களின் பிள்ளைகளோடும் உனக்கும் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த பிரச்சனைகள் எல்லாம் பல காலங்களாகவே வெளியில் வராமல் மூடியாக இருந்து கொண்ட விஷயங்கள் இப்பொழுது வெளியில் வரத் தொடங்கிவிட்டது. பிரச்சனைகள் இருக்கிறது என்று இருவருக்குமே தெரியும், இரு குடும்பத்துக்குமே தெரியும். ஆனால் அதை பற்றி வெளியில் பேசத் தொடங்கினால் மிகப்பெரிய பிரச்சனையாக அது உருவெடுத்து குடும்பம் பிரிந்துவிடும் என்கின்ற நிலையில்தான் அதை பற்றி பேசாமல் இத்தனை காலமும் சென்று கொண்டிருந்தது. இதை பேசச் சொல்லி தூண்டியதுதான் உன் அப்பன் நான் அடையாளத்தை காண்பிக்கின்ற இந்த நபர். அதாவது தந்தை வழியில் இருக்கின்ற உறவுகளுக்கிடையில் பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டது தந்தையின் உடன் பிறந்த சகோதரியின் வழியில் இருக்கின்ற ஒரு பிள்ளை. இவர்களுக்கு இந்த குடும்பத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும், இவர்களுக்குள் போடுகின்ற சண்டைகளை வேடிக்கை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை வந்துவிட்டது. அதனால் வேண்டும் என்றே அவர்களுக்குள் இருக்கின்ற எண்ணங்களை சரி என்று தூண்டிவிட்டு இப்பொழுது நடக்கின்ற பிரச்சனைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்களிடத்தில் சென்று பேசுபவர்களிடத்தில் எல்லாம் அதிகபட்சமான விஷயங்களை தூண்டிவிட்டு பிரச்சனைகளை மேலும் வலுவாக்குவதோடு மட்டுமல்லாமல் இனி ஒரு காலமும் இது தொடர்ந்து விடக்கூடாது என்பதில் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த கருப்பன் தருகின்ற இந்த வாக்கிலிருந்து இவர்களை நிச்சயமாக நீ அடையாளம் கண்டு விடுவாய். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் யாரோடு பொருந்துகிறது என்று நன்றாக கவனித்து பார். குடும்பத்தில் நீ எந்த ஒரு விஷயத்தையுமே உன்னிடத்தில் துருவி துருவி கேட்பவர்களிடம் சொல்லிவிடாதே. ஏன் தெரியுமா? உண்மையில் அக்கறை கொண்டவர்கள் பிரச்சனைகள் என்னவென்று ஒருபொழுதும் கேட்க மாட்டார்கள். மாறாக உனக்கு ஆறுதலைத்தான் தருவார்கள். உண்மையான அக்கறை இல்லாதவர்கள் நீ படுகின்ற கஷ்டங்களை வேடிக்கை பார்க்க நினைப்பவர்கள்தான் வேண்டும் என்றே உன்னை துருவி துருவி என்ன நடந்தது என்று கேட்டு மேலும் மேலும் உன்னுடைய மனதினை காயப்படுத்த துடிப்பார்கள். இதையெல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கானது என்பதையும் உன் அப்பன் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். ஏன் தெரியுமா? இவர்களையும் நீ அடையாளம் காண வேண்டும் அல்லவா? உண்மைக்கும் போலிக்கும் வித்தியாசம் தெரியாமல் இத்தனை காலமாக உறவு பாராட்டி கொண்டிருந்தாயல்லவா? இவர்கள் நடந்து கொள்கின்ற விதமே இவர்களை உன்னிடத்தில் அடையாளத்தோடு காண்பித்து கொடுக்கும். அதனால் இனிமேலாவது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கண்டு கலங்காமல் இவர்கள் எல்லாம் நடத்துவது உனக்கான நாடகம் என்பதனை புரிந்து கொண்டு இந்த போலி முகங்களிடத்தில் இருந்து நீ ஒதுங்கி நில்.
மறைமுகமாக இனி யாரும் உன்னை சீண்டிவிட முடியாது. நீ எந்த அளவிற்கு உத்வேகத்தோடும் எந்த அளவிற்கு நல்ல மனநிலையோடும் இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் யாராலும் உன்னை நெருங்கிவிட முடியாது. சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை இவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். இனி நடக்கின்ற ஒவ்வொன்றையும் உன் கருப்பன் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கின்றேன். யாரை கண்டும் பயம் வேண்டாம். என் தங்கமே, உனக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.